ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருக்கிற இடத்துக்கு போவாங்க. போயிட்டு வரும்போது அவங்களுடைய குடும்பத்துல இருக்கவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, ரொம்ப வேதனையா இருக்கு, அடிக்கிறான், என்னுடைய முதலாளி இஸ்லாத்தை ஏற்று கொண்டாடுறதுக்காக அடிக்கிறான், தொழுவுறோம், தொழுதால் அடிக்கிறான், தொழுவு தொழுவுன்னு நம்ம பேரண்ட்ஸ் அடிக்கிறாங்க, பெரியவங்க அடிக்கிறாங்க. ஆனால் அன்றைக்கு தொழுதால் அடிப்பார்கள், தொழுதால் அடிக்கிறான் அப்படின்னா ரசூலுல்லாஹ் இந்த வார்த்தை தவிர வேற எதுவுமே இல்லை. பொறுமையா இருங்க, அல்லாஹ் கூலி தருவான். அந்த வேதனை அனுபவித்துக் கொண்டே இருந்தார்கள். இவ்வளவு வேதனை பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தினந்தோறும் அடித்தார்கள். சுடுமணலில் நிர்வாணப்படுத்தி அவரை படுக்க வைத்து அவருடைய நெஞ்சின் மீது பாறாங்கல்லை வைத்து துன்புறுத்தினார்கள். இவ்வளவு துன்பம் நடந்துகிட்டு இருக்கு. சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் எல்லாம் எவ்வளவு அனுபவிச்சாங்க தெரியுமா? அவங்களுக்கு சொல்றாங்க, உங்களுக்கு முன்னா இருந்தவங்க எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க தெரியுமா? அவர்களை குழியை தோண்டி அவர்களை புதைத்து வைத்து, மின்கார் என்றால் இரும்பாலான சீப்பு, அப்படியே அவருடைய தலைகளின் மீது இரும்பாலான சீப்புகளை வைத்து இழுத்தார்கள். அவர்கள் அப்போதும் தன்னுடைய மார்க்கத்தை விட்டோ, மார்க்கத்தின் கடமைகளை விட்டோ, இந்த இஸ்லாத்தின் மகத்துவத்தை விட்டோ, அந்த மகத்துவம் தரும் சிறப்புகளை விட்டோ ஒருபோதும் அவர்கள் பின்வாங்கியதில்லை. நீங்களும் அதைத்தான் பின்பற்ற வேண்டும். அதுதான் தியாகம் என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். ஆனால் உண்மையான புரட்சியாளர் யார் என்றால், அடுத்தவங்க கஷ்டத்தை புரிஞ்சு அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணி அதுல வரக்கூடிய கஷ்டங்களை அனுபவிச்சு அதுல வரக்கூடிய சிரமங்களை பார்த்து சகிச்சு இருக்கக்கூடியவர் தான் உண்மையான புரட்சியாளராக இருப்பார். ஆனால் காலம் மாறிவிட்டது என்றால் எப்படி ஆயிரும் அப்படின்னா, தான் கடமையை ஒருத்தன் சரியா செஞ்சாலே போதும் புரட்சியாளர் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படின்னு நான் சொன்னதை இந்த ஆங்கிலத்தில் சொன்னது வந்து ஜார்ஜ் ஓர்வெல்னு ஒரு அறிஞர் சொன்னாராம். ஆனா இன்னைக்கு இஸ்லாத்தை பொறுத்தவரை முஸ்லிம் சமூகத்தில் என்ன ஆயிருச்சு அப்படின்னா, நான் நிறைய தியாகம் பண்றேனே அப்படிங்கிறாங்க சில பேர். என்னன்னு கேட்டா, நான் கரெக்டா 5 வேளை தொழுதுறேனே, 5 வேளை தொழுவதை அதுவும் வந்து ஃபஜ்ர் எல்லாம் கரெக்டா மிஸ் பண்ணாம தொழுதுருவேன் அப்படின்னா, ஐவேளை தொழுவதை தியாகத்தின் லிஸ்ட்ல முஸ்லிம் சமூகம் கொண்டு வந்து விடும் என்று அல்லாஹ்வுக்கு தெரியும். ஏன் ஈதுல் அல்ஹா என்றால், எதற்காக ஒரு பெருநாள், அந்த பெருநாளில் எதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகத்தை நினைவு கூர்ந்து பேசணும் அப்படின்னா, பேரன்பிற்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஈதுல் அல்ஹா என்கின்ற இந்த தியாக திருநாளை நினைவு கூறக்கூடிய வகையிலே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகத்தை நினைவு கூறக்கூடிய வகையிலே நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பெருநாள் தான் இந்த ஈதுல் அல்ஹா என்கின்ற இந்த தியாக திருநாள். நாமளும் வந்து வருஷ வருஷம் நிறைய தியாகம் பண்ணிடுறோம். ஈதுல் அல்ஹால வெயில் அதிகமா இருக்குன்னு சொல்லி உங்களுடைய தியாகம் ரொம்ப அதிகமா இருக்கு, அதனால நீங்க உங்க தியாகத்தை கம்மி பண்ணிக்கங்கன்னு சொல்லி வெயிலையும் கொஞ்சம் இதமாவே வச்சு நம்ம கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி தியாகத்தை வந்து அல்லாஹ் நம்மிடமிருந்து இந்த வெயில் நேரங்களிலே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். ஏன்னா போன வருஷம் இருந்த வெயில் வந்து இந்த வருஷம் கிடையாது. ஐ மீன் பெருநாள் அப்ப இந்த நாளை பொறுத்தவரை நாம் எல்லோரும் அறிந்ததைப் போலவே தியாகத்தை மையப்படுத்தி முன்னிலைப்படுத்தி கொண்டாடக்கூடிய ஒரு நாள் தான் இந்த ஈதுல் அல்ஹா. ஆங்கிலத்திலே ஒரு சொல்லாடல் உண்டு, in times of universal deceit being honest is revolutionary act என்பார்கள். அதாவது உலகத்துல எல்லாமே அயோக்கியத்தனமாக மாறும் பொழுது, மோசமான செயல்பாடுகளாக மாறும் பொழுது, ஒருவர் தன்னுடைய கடமையை செய்தாலே அது ஒரு பெரிய தியாகமாகவும் புரட்சியாகவும் பார்க்கப்படும் அப்படின்னு. ஊர்ல இருக்கிற எல்லாருமே, ஒரு ஆபீஸ்ல இருக்கிற எல்லாருமே லஞ்சம் வாங்கி மோசமான செயல்களை செய்யும் போது ஒருத்தர் காலையில 10 மணிக்கு வந்து சாயங்காலம் 6 மணிக்கு கரெக்டா போனார்னாலே அவரை ஒரு பெரிய புரட்சியாளராக பார்ப்பார். ஆனால் உண்மையான புரட்சியாளர் யார் என்றால், அடுத்தவங்க கஷ்டத்தை புரிஞ்சு அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணி அதுல வரக்கூடிய கஷ்டங்களை அனுபவிச்சு அதுல வரக்கூடிய சிரமங்களை பார்த்து சகிச்சு இருக்கக்கூடியவர் தான் உண்மையான புரட்சியாளராக இருப்பார். ஆனால் காலம் மாறிவிட்டது என்றால் எப்படி ஆயிரும் அப்படின்னா, தான் கடமையை ஒருத்தன் சரியா செஞ்சாலே போதும் புரட்சியாளர் அப்படின்னு நினைப்பாங்க அப்படின்னு நான் சொன்னதை இந்த ஆங்கிலத்தில் சொன்னது வந்து ஜார்ஜ் ஓர்வெல்னு ஒரு அறிஞர் சொன்னாராம். ஆனா இன்னைக்கு இஸ்லாத்தை பொறுத்தவரை முஸ்லிம் சமூகத்தில் என்ன ஆயிருச்சு அப்படின்னா, நான் நிறைய தியாகம் பண்றேனே அப்படிங்கிறாங்க சில பேர். என்னன்னு கேட்டா, நான் கரெக்டா 5 வேளை தொழுதுறேனே, 5 வேளை தொழுவதை அதுவும் வந்து ஃபஜ்ர் எல்லாம் கரெக்டா மிஸ் பண்ணாம தொழுதுருவேன் அப்படின்னா, ஐவேளை தொழுவதை தியாகத்தின் லிஸ்ட்ல முஸ்லிம் சமூகம் கொண்டு வந்து விடும் என்று அல்லாஹ்வுக்கு தெரியும். ஏன் ஈதுல் அல்ஹா என்றால், எதற்காக ஒரு பெருநாள், அந்த பெருநாளில் எதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகத்தை நினைவு கூர்ந்து பேசணும் அப்படின்னா, ஒரு காலம் வரும், நேரம் வரும், தனக்கு கடமையாக்கப்பட்ட 5 வேளை தொழுகைகளை தொழுவதையே பெரிய தியாகம் என்று மக்கள் நினைத்துக் கொள்வார்கள். அப்போதெல்லாம் இது போன்ற பெருநாளிலே நின்று தியாகம் என்றால் உண்மையிலேயே என்ன என்று திரும்பவும் ஒரு முறை அவர்களுக்கு நினைவுபடுத்த வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறார். வெயிலில் நின்று நான் கரெக்டா போயிட்டேன், ஜமாத்துக்கு போயிட்டேன், பெருநாள் தொழுகை ஜமாத்தா கிடைச்சிருச்சா, ஏ அப்பா பெரிய தியாகம் பண்ணிட்டேன். ஏன்னா வெயில் சரியான வெயில் இருக்குமா, முன்கூட்டியே போய் உட்கார்ந்து நான் வந்து வெயிட் பண்ணி அந்த ஜமாத்தோட அந்த தொழுவை தொழுதுட்டேன். இப்ப நான் சொல்லிட்டு இருக்கிறது வந்து தொழுறவங்களுக்கு, தொழாதவங்க அதெல்லாம் இன்னும் பெருசுதான். அவர்களை பொறுத்தவரை நான் முஸ்லிமா வாழ்றதே பெரிய தியாகம் தான் என்று நினைக்கக்கூடும். முஸ்லிம் பெயர் வச்சு நான் முஸ்லிமா வாழ்வதே பெரிய தியாகம் என்று நினைக்கக்கூடும். وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنْفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ. தியாகத்தை அல்லாஹ் பல வகைப்படுத்தி திருமறையிலே சொல்லி காட்டுகிறார். பசியால் தியாகம், பட்டினியால் தியாகம், உயிர் தியாகத்தால் தியாகம், விவசாய விளைச்சலில் குறைச்சலால் தியாகம், உயிரால் தியாகம், உங்களுடைய பொருளாதார சேதத்தால் தியாகம் என்று பல தியாகத்தை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். ஏன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சொல்லும் பொழுது நிறைய நேரம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமை மறந்து விடுகிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நீ ரொம்ப வருஷம் கழிச்சு எனக்கு பெத்த புள்ள உன்னை வந்து குர்பானி கொடுக்க சொல்றாங்க என்று சொன்னார். அவர் ஒரு தியாகம் என்றால், பிறந்த பிள்ளைக்கு நான் லேட்டா பிறந்தனா சீக்கிரமா பிறந்தனா அவருக்கு தெரியாது. யார் பிறந்தாரோ அவருக்கு சீக்கிரமா பிறந்தனா இல்ல லேட்டா பிறந்தனா அவருக்கு தெரியாது. ஆனால் அவர் சொல்கிறார், அஹதுக்கும், நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுடைய ஷஃப்ரத், உங்களுடைய கத்தியை கூர்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். கடைசி நேரத்தில் அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்றும் நேரத்தில் கூட உங்கள் மனம் மாறிவிடக் கூடாது. என் கைகளை கட்டி விடுங்கள், நானும் மனம் மாறிவிடக் கூடாது. என் கையை கட்டிடுங்க, நானும் மனம் மாறிவிடக் கூடாது. கத்தியை கூர்மையா வச்சுக்கங்க, பாதி நிறைவேற்றிட்டு இருக்கும்போது உங்களுடைய மனம் மாறிவிடக் கூடாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடையதும் தியாகம் என்றால் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடையதும் பெரும் தியாகம். அந்த தியாகத்தை நினைவு கூறுகிறோம். எதற்காக ஈதுல் அல்ஹா என்றால், காலம் போக போக மக்கள் நினைப்பார்கள், காலம் போக போக தியாகத்தினுடைய அர்த்தத்தை மக்கள் தவறாக திரித்து விளங்கிக் கொள்வார்கள். இதெல்லாம் தியாகம் தான். எந்த தியாகத்தின் மீது islam அமைக்கப்பட்டது, எந்த தியாகத்தின் மீது சஹாபாக்கள் ஏற்றுக்கொண்டு ஓ அப்படிலாம் தியாகம் பண்ணணும் போல இருக்கு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க சஹாபாக்கள், யா ரசூலுல்லாஹ் ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு. அப்ப அந்த சஹாபாக்களை கூப்பிட்டு, எந்த சஹாபாக்களை யார் கஷ்டமா இருக்குன்னு சொல்றாங்க? ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு பற்றி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், என்னப்பா அப்படி பெருசா நீ தியாகம் பண்ணிட்ட அப்படின்னு ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து உமர் ரலியல்லாஹு கேட்டாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ஹப்பாப் ரலியல்லாஹு வந்து தன்னுடைய சட்டையை தூக்கி இடுப்பை காட்டினார்கள். அதிலே அப்படி அந்த சட்டையை தூக்கி இடுப்பை காட்டினால் அதை பார்த்து உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, இப்படி ஒரு இடுப்பை வாழ்நாள் நான் பார்த்ததே இல்லையப்பா அப்படி. ஏனென்றால் நெருப்பு மூட்டப்பட்டு அந்த நெருப்பின் மீது கற்கள் வைக்கப்பட்டு அந்த கல் மேல அவரை படுக்க வைத்து இழுத்து இழுத்து அவரை வேதனை செய்தார். இவ்வளவு வேதனை அனுபவித்தவர்களுக்கு மத்தியிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருக்கிற இடத்துக்கு போவாங்க. போயிட்டு வரும்போது அவங்களுடைய குடும்பத்துல இருக்கவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, ரொம்ப வேதனையா இருக்கு, அடிக்கிறான், என்னுடைய முதலாளி இஸ்லாத்தை ஏற்று கொண்டாடுறதுக்காக அடிக்கிறான், தொழுவுறோம், தொழுதால் அடிக்கிறான், தொழு தொழுவுன்னு நம்ம பேரண்ட்ஸ் அடிக்கிறாங்க, பெரியவங்க அடிக்கிறாங்க. ஆனால் அன்றைக்கு தொழுதால் அடிப்பார்கள், தொழுதால் அடிக்கிறான் அப்படின்னா ரசூலுல்லாஹ் இந்த வார்த்தை தவிர வேற எதுவுமே இல்லை. பொறுமையா இருங்க, அல்லாஹ் கூலி தருவான். அந்த வேதனை அனுபவித்துக் கொண்டே இருந்தார்கள். இவ்வளவு வேதனை பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தினந்தோறும் அடித்தார்கள். சுடுமணலிலே நிர்வாணப்படுத்தி அவரை படுக்க வைத்து அவருடைய நெஞ்சின் மீது பாறாங்கல்லை வைத்து துன்புறுத்தினார்கள். இவ்வளவு துன்பம் நடந்துகிட்டு இருக்கு. சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் எல்லாம் எவ்வளவு அனுபவிச்சாங்க தெரியுமா? அவங்களுக்கு சொல்றாங்க, உங்களுக்கு முன்னா இருந்தவங்க எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க தெரியுமா? அவர்களை குழியை தோண்டி அவர்களை புதைத்து வைத்து, மின்கார் என்றால் இரும்பாலான சீப்பு, அப்படியே அவருடைய தலைகளின் மீது இரும்பாலான சீப்புகளை வைத்து இழுத்தார்கள். அவர்கள் அப்போதும் தன்னுடைய மார்க்கத்தை விட்டோ, மார்க்கத்தின் கடமைகளை விட்டோ, இந்த இஸ்லாத்தின் மகத்துவத்தை விட்டோ, அந்த மகத்துவம் தரும் சிறப்புகளை விட்டோ ஒருபோதும் அவர்கள் பின்வாங்கியதில்லை. நீங்களும் அதைத்தான் பின்பற்ற வேண்டும். அதுதான் தியாகம் என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். இரண்டு கைகளை கட்டி வைத்து விட்டு தலைமேலாக இருந்து கற்களை உருட்டப் போகிறான் ஃபிரௌன். இப்போதாவது சொல், நான் தான் கடவுள் என்று ஏற்றுக்கொள் என்று கணவன் தன்னுடைய மனைவியை பார்த்து சொல்கிறான். யாரை பார்த்து? யார் கணவன்? யாரு? ஃபிரௌன். மனைவி யாரு? ஆசியா. அல்லாஹ் அந்த ஆசியா அம்மையாருக்கு சிரித்த முகத்தோட மரணத்தை கொடுத்தான், ஷஹாதத்தை கொடுத்தான். காரணம் என்னவென்றால் அவருடைய உறுதியை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். உருண்டு வரும் பாறையிலேயே அவருக்கு சொர்க்கத்தை காட்டினான் என்று ஹதீஸ் சொல்லி காட்டுகிறது.
தியாகத்திற்கு தயாரான ஒரு சமூகத்தை தான் அல்லாஹ் கண்ணியப்படுத்துகிறான். தியாகத்திற்கு தயாரான சமூகத்தை தான் அல்லாஹ் உயர்வுபடுத்துகிறான். ஒவ்வொரு தனிநபர் எதையும் இழக்க தயார் என்று எப்போது ஒருவன் தயாராகிறானோ அவனை அல்லாஹ் கண்ணியப்படுத்தியே தீர்கிறான். அதை உணர்த்துவதற்கு தான் தியாகத்தை. நீங்க சும்மா வந்தோம், சாப்பிட்டோம், தூங்கினோம், தொழுதோம், ஜாலியா இருந்தோம், போயிட்டோம். ஏதாவது ஒரு சிக்கல் இந்த மார்க்கத்திற்கோ அல்லது மார்க்கத்தை ஏற்ற மக்களுக்கோ ஏதாவது என்றால் நான் தியாகம் செய்ய தயாராக மாட்டேன் என்கின்ற நிலையில் இருந்தால் அவர்களை அல்லாஹ் இழிவுபடுத்துகிறார். அதை உணர்த்துவதற்குத்தான் இந்த தியாக திருநாளை வருடா வருடம் நாமும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் நிறைய பேர் நினைக்கிறார்கள், நான் ஒரு சமீபத்திலே ஒரு இயக்க தலைவர் வந்து அந்த இயக்கத்திலிருந்து வெளியே போயிட்டார். அப்ப அவர் வந்து பதிவு போடுறார், இந்த மார்க்கத்துக்காக நான் எவ்வளவு தியாகம் பண்ணிருக்கேன். எனக்கு அந்த வார்த்தை ரொம்ப பாரமா இருந்துச்சு. தன்னைத்தானே சொல்லிக் கொள்கிறார், நான் பெரிய தியாகம் பண்ணிட்டேன். அப்படி என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு பார்த்தா, ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊர் கிளம்பி போயிருக்காரு. போகும்போது லேட் ஆயிட்டு இருக்குது. பஸ் ஸ்டாண்ட்ல உட்கார்ந்து பொட்டலத்தை பிரிச்சு, சாப்பாடு பொட்டலம் இருக்குல்ல, அதை பிரிச்சு பஸ் ஸ்டாண்ட்ல உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு வந்திருக்காரு. அந்த போட்டோவை போட்டு 20 ஆண்டுகளுக்கு முன்னால் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் இந்த இஸ்லாத்துக்காக. அவர் பொட்டலத்துல சாப்பாடு கட்டிட்டு போயிருக்காரு. கட்டிட்டு போன பொட்டல சாப்பாடை ஒழுங்கா உட்கார்ந்து சாப்பிட முடியாம பஸ் ஸ்டாண்ட்ல விரிச்சு சாப்பிட்டு இருக்காரு. அதை போட்டோ புடிச்சு போட்டு இந்த இஸ்லாத்துக்காக நான் பெரிய இப்படி எல்லாம் மக்கள் வருவார்கள், தியாகத்தை திரித்து விடுவார்கள், இதையெல்லாம் தியாகம் என்ற லிஸ்ட்ல ஏத்திடுவாங்க என்று அல்லாஹ் உணர்ந்திருப்பதனால் நீங்கள் உண்மையான தியாகம் என்றால் என்ன என்று புரிந்து கொள்ளுங்கள் என்பதற்காக இந்த தியாகத்தினாலே தருகிறான். நமக்குள் இருக்கும் ஒவ்வொரு தீய பழக்க வழக்கங்களை தியாகம் செய்யாமல் இந்த பக்ரீத், இந்த ஈதுல் அல்ஹா எந்த பிரயோஜனமும் தரப்போவதில்லை. தீய பல விஷயங்களை தியாகம் செய்துவிட்டு வராமல் இந்த ஈதுல் அல்ஹா எந்த பிரயோஜனத்தையும் தரப்போவதில்லை. இந்த மார்க்கத்திற்காக, இந்த இஸ்லாத்திற்காக என்று வந்தால் நான் எதையும் இழக்க தயாராவேன் என்கிற மனநிலையை இந்த ஈதுல் அல்ஹா உருவாக்காமல், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகம் நமக்கு வலியுறுத்தாமல் இந்த தியாகத்தினால் கடந்து சென்றால் இது நமக்கு எந்த பலனையும் தரப்போவதில்லை. இன்ஷாட்டா சீக்கிரம் முடிப்பா, வேலை இருக்கு என்கின்ற மனநிலை மாறாத வரைக்கும் இந்த தியாக திருநாள் நமக்கு வந்து எந்த பலனையும் தரப்போவதில்லை. அதனால நான் சீக்கிரம் முடிச்சிடுறேன். சீக்கிரம் முடிக்கிறதா நல்லது. எப்பவுமே நம்ம ஷார்ட்டா முடிக்கிறது தான். 7:45 ஆரம்பிச்சோம், 8 மணிக்குள்ளேயே முடிச்சிடலாம். காலவர் தான் நம்முடைய ஒட்டுமொத்த பெருநாள் தொழுகை நேரமே. அதனால் பிரிசைஸ்லி சுருக்கமாக சொல்வதாக இருந்தால், இஸ்லாத்தை பொறுத்தவரை பிறரை பொறுத்தவரை காரணம் இருந்தாலும் அது சடங்காக மாறும். ஆனால் இஸ்லாத்தை பொறுத்தவரை பார்ப்பதற்கு சடங்கு போல் இருந்தாலும் அதன் பின்னால் 1000 காரணங்கள் இருக்கு. இந்த ஈதுல் அல்ஹா சொல்லக்கூடிய காரணங்களை, அர்த்தங்களை உணர்ந்து விளங்கி அதன்படி நடந்து இந்த மார்க்கத்திற்காக நாம் 5 வேளை தொழுகிறதோ, நோன்பு வைக்கிறதோ, ஜகாத் வைக்கிறதோ இந்த ஈதுல் அல்ஹா குறிக்கவில்லை. இன்னும் அதிகம் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறது. மார்க்கத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதாக இருந்தாலும் சரி, இந்த மார்க்கத்திற்காக போராடுவதாக இருந்தாலும் சரி, இந்த மார்க்கத்திற்காக அந்த மார்க்கத்தின் மக்களுக்காக பொருளாதாரத்தை அள்ளி கொடுப்பதாக இருந்தாலும் சரி, இப்படி பல தியாகங்களை நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறது. அப்படி தியாகத்தை உணர்ந்து புரிந்து செயலாற்றக்கூடிய நன்மக்களாக உங்களையும், குறிப்பாக பேசி என்னையும் ரப்பல் ஆலமீன் ஆக்கியருள் புரிவானாக என்று கூறி, அவன் தரக்கூடிய சொர்க்கங்களில் மிக உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற உயர்ந்த ரக சொர்க்கத்தை கேள்வி கணக்கின்றி அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் குறிப்பாக பேசி என்னையும் ரப்பல் ஆலமீன் ஆக்கியருள் புரிவானாக என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பெருநாள் தொழுகையுடைய அழகு என்பது, சுன்னத் என்பது, தொழுகைக்கு பின்னால் ஒவ்வொருவரும் துவா செய்வது. அந்த துவாவிலே தவறாமல் இன்னும் சிரமப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய, சிறைகளிலே சிரமப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அப்பாவி முஸ்லிம் சிறைவாசிகளுடைய விடுதலைக்காக தவறாமல், மற்ற எல்லாரும் கேட்பீங்க ஞாபகமா, இதை தவறாமல் உங்களுடைய துவாக்களை சேர்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இங்க நம்ம ஜமாத்துக்கு உட்பட்ட ஜாஸ்மின் என்கின்ற ஒரு சிறுமி வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கு. அதனுடைய பெயரை சொல்லி அவங்களுக்கு நல்லபடியாக குணமடைய வேண்டும் என்று கேளுங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். மீண்டும் ஒரு நாள் அனைவருக்கும் ஈத் முபாரக், ஈத் முபாரக் வ சயீத். சிறந்த மகிழ்ச்சி மிக்க அல்லாஹ்வுடைய பொருத்தம் பொருந்திய ஈகை திருநாள், சாரி தியாக திருநாள் நல்வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.